Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான மார்கழி மாத ஸ்பெஷல் பிரசாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும், நாக்கிலே நிற்கும், அவ்வளவு தித்திப்பாக இருக்கும். இப்படி ஒரு ஸ்வீட் மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா இனிமேல் உங்ககிட்ட ரவை கேசரி மாதிரி வேறு எந்த ஸ்வீட்டும் கேட்க மாட்டாங்க, இதை மட்டுமே செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக, அதே நேரத்தில் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் என்னென்ன சேர்க்கணும், இதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் சேர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen இல் வந்து மார்கழி மாத பிரசாதம் அதான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. இப்போ எடுத்த உடனே நெய் தான். நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தாராளமாக ஊற்றிக்கோங்க. பிரசாதம்னாலே அது நெய் மணக்கணும், அப்படின்னா தான் நமக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா அருமையாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் இதில் விட்டுட்டு அந்த நெய் லேசாக சூடாகி கரையட்டும். அடுப்பில் சிம்மிலே வச்சுக்கோங்க. ஒரு 20 முந்திரி பருப்பு, 20 திராட்சை, அதையும் நம்ம அந்த நெய்யில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இளஞ்சூட்லேயும் சிம்மிலே வச்சு அதை நல்லா வறுத்துட்டு நம்ம தனியாக தான் எடுத்துடணும். இப்போ நல்லா நமக்கு அந்த திராட்சை உப்பி வந்துருச்சு, முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு நெய்யிலேயும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். தனியாக எடுத்து வச்சுருங்க. இது நம்ம வந்து சம்பா கோதி குருணை. இந்த சம்பா கோதி குருணைங்கிறது கோதுமை குருணை தான். இது தனியாகவே கடையில் விற்கிதோம். நம்ம வந்து உப்புமா அந்த மாதிரிலாம் பண்ணுவோம்ல, அதே தான். அது வந்து நம்ம கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். அது இப்போ மெஷர்மெண்ட்டில் 1 கப் எடுத்திருக்கோம். வெயிட் வந்து 200 கிராமு. இப்போ நம்ம முந்திரி பருப்பும் திராட்சையை வறுத்து வச்ச அந்த நெய்யிலேயும் நம்ம இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறலாம். இது ஒரு கோதுமை குருணை ஸ்வீட், நல்லா அருமையாக இருக்கும். அந்த நெய்யிலேயும் நல்லா இதை வறுத்து கொடுத்துருங்க. இது அந்த ரவை மாதிரி இருக்காது, ரவையோட இது கொஞ்சம் பலமாக இருக்கும். அதனால் நெய்யில் கூட கொஞ்சம் நேரம் நல்லா வறுக்கணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா வெந்து சாப்பிடும்போது நல்லா மென்மையாக இருக்கும். நெய்யிலே நல்லா வறுத்து கொடுத்துருங்க. இப்போ அடுப்பை நீங்கள் மீடியத்துக்கு கூட மாற்றிக்கங்க. இப்போ நம்ம வந்து அந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்து கொடுக்கணும். நல்லா மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து கொடுங்க. அந்த நெய்யிலே கொஞ்சம் வெந்துடணும். நெய் நல்லா அந்த கோதி குருணை வந்து நெய்யை நல்லா உள்ளே வாங்கி நல்லா வறுபட்ட பிறகு அந்த வறுபட்டு இருக்க நேரத்துக்கே நம்ம இங்கே அடுப்பற்ற வச்சு 4 கப்பு மெஷர்மெண்ட்டில் 1 கப்பு நம்ம கோதி குருணை போட்டிருக்கோம். 4 கப்பு தண்ணி வந்து இதில் சுட வச்சுருக்கோம். முன்னக்கூடியே சுட வச்சிடணும். நம்ம அதை ரெடி ஆகும்போதே அதை சுட வச்சிடணும். ஏன்னா நம்ம இங்கே ரெடி ஆனோடனே இதை சுடு தண்ணியை தூக்கி அதில் ஊற்றணும். அதுக்காக இப்போ நம்ம சுட வச்சுருக்கோம். இந்த சுடு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் நம்ம இதில் ஊற்றணும். அது வரைக்கும் நம்ம இந்த நெய்யிலேயும் இந்த கோதி குருணையை நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். இப்போ நம்ம அந்த கோதி குருணை அந்த நெய்யிலே ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வறுபட்ட உடனே இப்போ நீங்கள் அடுப்பை சிம்மில் கூட வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம தண்ணி 4 கப்பு தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்கணும். இந்த அளவுக்கு தர தரன்னு கொதிச்ச பிறகு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த தண்ணியை நல்லா தூக்கிட்டு அப்படியே இதில் ஊற்றிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, ஆவி அடிக்கும். பார்த்து கையை விலகி வச்சு முகத்தை விலகி வச்சு பார்த்து ஊற்றுங்க. ஏன்னா இதுவும் சூடு, சட்டியும் சூடு. அதனால் ரொம்ப கவனமாக ஊற்றணும்.
இப்போ தண்ணி வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வைக்கணும். ஏன்னா இந்த கோதி குருணை வந்து நல்லா வேகணும். ஆமாம், அந்த ரவை மாணிக்கே கம்மியெல்லாம் வைக்க வேண்டாம், நல்லா வேகணும். இப்போ நம்ம வந்து அடுப்பை கூட்டிக்கலாம். அந்த எதுக்குன்னா அந்த தண்ணி ஊற்றும் போகிற சூடும் ஏற்கனவே இந்த சூடும் ரொம்ப அள்ளி எரிஞ்சிடாக்கா அதை சிம்மில் வச்சுட்டு தண்ணியை நம்ம ஊற்றி அந்த சூடை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஏற்றிக்கலாம். நல்லா கிண்டி கொடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். அந்த தண்ணியும் அந்த கோதி குருணையும் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க அப்பப்போ. இப்போ நம்ம அந்த கோதி குருணையில் சூடான தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 3 நிமிஷம் நம்ம கிண்டி கொடுத்த உடனே தண்ணி பூரா நல்லா சுண்டி இந்த மாதிரி வந்துடும். இப்போ நமக்கு நல்லா வெந்து வரும் இந்த மாதிரி. அது தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சா தான் இந்த மாதிரி வெந்து வரும். நல்லா இப்போ கிண்டி கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காத அளவு. இப்போ நம்ம வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு தண்ணி. இந்த அளவுக்கு சுண்டி வந்த உடனே நம்ம நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். நாட்டு சக்கரை வந்து மெஷர்மெண்ட்டில் 1.5 கப் எடுத்திருக்கோம். ஏற்கனவே நம்ம 1 கப்பு கோதி குருணை சேர்த்துருக்கோம். அதே அளவில் 1.5 கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா ஜீனி எதனாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்காத சேர்த்துக்கோங்க. இனிப்பு கூட வேணும்னா இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சரியான அளவில் வேணும்னா இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை போட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க. நல்லா கிண்டி கொடுத்த உடனே மறுபடியும் நமக்கு அது கொஞ்சம் இலக்கி கொடுத்து லூஸ் ஆகி வரும். அந்த இலக்கி கொடுத்து லூஸ் ஆகி வரும்போது இன்னும் அதில் நல்லா வேகட்டும். அந்த இனிப்புலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். இப்போ நம்ம நாட்டு சக்கரை போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. நல்லா கிண்டி கொடுத்த உடனே நல்லா லிக்விட் ஆயிரும். அந்த லிக்விட் ஆனவுடனே மறுபடியும் நல்லா வெந்து சுண்டி வரணும். அதாவது சுண்டி வரணும்னா ரொம்ப சுண்ட விட்டுறக்கூடாது. ஏன்னா நமக்கு இறக்கி ஆறுன பிறகு வர நமக்கு கெட்டியாயிரும். அதனால ஒரு குழ பதத்திலே நம்ம இறக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ அது எந்த பதம்னு நான் சொல்கிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்து இந்த அளவுக்கு நல்லா ரொம்பையும் கெட்டியாயிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா குழைவாக இருக்கணும். அந்த அளவுக்கு குழைவாக இருக்கும்போது நம்ம இங்கே குங்குமப்பூ கொஞ்சமாக அந்த அளவுக்கு குங்குமப்பூ எடுத்து லேசாக அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. இருந்துச்சுன்னா போட்டுடலாம், இல்லைனாலும் வாங்கி போட்டுருங்க, நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடி, ஏலக்காயும் சாதிக்காயும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இது ஒரு அரை டீஸ்பூன் போல் இதில் தூவிடலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கிரேவியாக இருந்தால் தான் நம்ம இறக்கி ஆறும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டி கிடச்சிரும். அதனால் இதான் சரியான டயத்தில் நம்ம இறக்கிடணும். அதுவும் மார்கழி மாதம் இந்த ஒரு காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிரசாதம் போட்டு காலையில் கொடுத்தீங்கன்னா நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பாப்பா எப்படி இருக்குன்னு நல்லா அந்த முந்திரி பருப்போட சேர்த்து எடுத்து அப்பா அந்த நெய் நல்லா அந்த கோதுமையெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து அப்படி நைஸாக இருக்கு. இது போல் ஒரு காலையில் நீங்கள் ஒரு இனிப்பை செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் அன்றைய நாளை ஒரு இனிப்பான நாளாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.